ஹாய், நான் உங்களுடைய மாலா சுப்பிரமணியம் பேசுகிறேன்ப்பா. அதாவது ஒரு ஒரு மந்திரத்துக்கும் ஒரு ஒரு தெய்வத்துக்கும் ஒரு ஒரு சக்தி இருக்குது. நம்மளை மீறின சக்தி கண்டிப்பான முறையில் இருக்குது அப்படிங்கிறது மேபி உங்கள் எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். அபிராமி அந்தாதி அதை பற்றி எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். Because of அதில் இருக்கிற ஒரு ஒரு பதிகத்துக்கும் மந்திர சக்தி இருக்குது அப்படிங்கிற மாதிரி பெரியவா புராணங்கள் எல்லாம் சொல்லியிருக்கா. அதை படித்தோன்னாக்க கண்டிப்பான முறையில் நல்லது நடக்கும், அந்த காரிய சித்தி அடையும் அப்படிங்கிற மாதிரி. அது கல்விக்கு ஒன்று இருக்குது, செல்வம் பெருக ஒன்று இருக்குது, தொழில் நிர்வாகம் பண்ண ஒன்று இருக்குது, அதுக்கப்புறம் கல்யாணமாக ஒன்று இருக்குது, புத்திர பாக்கியத்துக்கு ஒன்று இருக்குது, அதுக்கப்புறம் வியாதி இல்லாமல் இருக்க ஒன்று இருக்குது, அகால மரணம் நீங்க ஒன்று இருக்குது, மரண பயம் நீங்க ஒன்று இருக்குது, பகைவர் பயம் நீங்கன்னு ஒன்று இருக்குது, கடன் தொல்லை தீரன்னு ஒன்று இருக்குது. இந்த மாதிரி ஒன்று ஒன்றுத்துக்கும் ஒரு ஒரு பதிகம் இருக்குது. அதற்குரிய பதிகத்தை நம்ம பாடி வந்தோம் அப்படின்னாக்க கண்டிப்பான முறையில் அந்த காரிய சித்தி ஆகும் அப்படிங்கிற மாதிரி ஒரு ஐதீகமே இருக்குது. ஸோ இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னாக்க அபிராமி அந்தாதியில் 54வது பதிகம். அதாவது அதில் கடன் பிரச்சனை நீங்கிறதுக்காக இப்போ நிறைய பேர் வந்துட்டு வீடு வாங்குறதுக்கோ இல்லை உடம்பு முடியாமல் போய் ஹாஸ்பிட்டல் செலவுனாலேயோ அப்படி இல்லை குழந்தைகள் படிப்புக்காக இல்லை கல்யாணத்துக்காக இந்த இல்லை குழந்தை பிறக்கலைங்கிறதுக்காக ட்ரீட்மெண்ட் எடுத்து அந்த செலவுக்கு எப்படியாவது கடனை உடனே வாங்கி அந்த காரியம் நடக்கணும் அப்படிங்கிறதுக்காக கஷ்டப்படுறா இல்லையா? ஸோ அந்த மாதிரி இருக்கிறவாளுக்காகத்தான் இந்த பதிவு. இந்த பதிவை நம்ம டெய்லி கார்த்தால 4:30 மணிலேருந்து 6:30 மணிக்குள்ள விளக்கேற்றிட்டு படிங்கோ. இல்லாட்டி சாயங்காலம் 5:30 மணிலேருந்து 7 மணிக்குள்ள கண்டிப்பான முறையில் விளக்கேற்றிட்டு படிச்சேன்னாக்க 3 முறை ஒரே இடத்துல உட்காந்துட்டு ஒன்று ஒன்றா படிக்கப்படாது. 3 முறை ஒரே இடத்துல கார்த்தாலையோ இல்லை சாயங்காலமோ, கார்த்தால 4:30லேருந்து 6:30, சாயங்காலம் 5:30லேருந்து 7, நீங்கள் ஒரே இடத்துல உட்காந்துட்டு விளக்கேற்றி வச்சுட்டு படிச்சேன்னாக்க கண்டிப்பான முறையில் 11லேருந்து 21 நாட்களுக்குள் அந்த காரியம் ஓரளவுக்காவது அட்லீஸ்ட் ஒரு பாதியாவது கொஞ்சம் எனக்கு ஏதோ கொஞ்சம் ஒரு திருப்தி கிடச்சிது, கொஞ்சம் ஒரு பணம் கிடச்சிது, ஓரளவு கொஞ்சம் சந்தோஷமாக இருக்குது அப்படிங்கிற மாதிரி ஒரு நிலைமை கண்டிப்பான முறையில் உண்டாகும். அந்தாதி அப்படின்னாக்க ஒரு ஆரம்பம் ஒரு முடியறதுன்னா அந்த வார்த்தையை வச்சு அடுத்தது ஆரம்பமாகும். அதைத்தான் அந்தாதி அப்படின்னு சொல்கிறா. அதனுடைய பதிகம் தான் அபிராமி அந்தாதி பதிகம். இதில் 100 ஸ்லோகம் இருக்குது. இந்த 100 ஸ்லோகத்தையும் ஒரே ஒரு ஸ்லோகம் சொன்னால் ஒரு புண்ணியம் உண்டு. 100 ஸ்லோகம் சொன்ன புண்ணியம் வேண்டும் அப்படிம்பா. அதை வந்து நான் அடுத்த பதிவில் என்ன அப்படிங்கிறத நான் சொல்கிறேன். அதை நீங்கள் சொன்னீங்கன்னாக்கா டெய்லியே நீங்கள் வந்துட்டு இந்த அபிராமி அந்தாதியை 100 ஸ்லோகமும் சொன்ன புண்ணியம் கிடைக்கும். இன்னைக்கு வந்துட்டு இல்லாமை சொல்லி ஒருவர் தம்பால் சென்று இழிவுபட்டு நில்லாமை நெஞ்சில் நினைவுடன் நித்தம் நீடுதவம் கல்லாமை கற்ற கயவர் தம்பால் ஒரு காலத்திலும் செல்லாமை வைத்த திருவுரை பாதங்கள் சேர்மின்களே. இதை நீங்கள் ஒரு நாளைக்கு கார்த்தால 3 முறை, சாயங்காலம் 3 முறை சொல்லுங்க. கண்டிப்பான முறையில் கடன் பிரச்சனை தீரும்.